அதிரசம் சுடலான்னு நல்லா தான் ஆரம்பிச்சேன். ஆனால் இவ்வளோ சொதப்பு சொதப்புன்னு சுத்தமாக தெரியலங்க. ஆசையாக சொன்ன ப்ரிப்பரேஷன்லாம் சரியாக பண்ணி தான் போட்டேன். ஆனால் அது அதிரசம் மாதிரியே வரல.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சுட்ட அதிரசத்தை பற்றி எனக்கே கேவலமாக இருந்துச்சு. என் குடும்பம் என்னென்ன என்னை கழுவி ஊற்ற போதோ தெரில. ஆனால் நான் வீடியோவில் பார்க்குறப்பெல்லாம் அவங்க சொன்ன ப்ரிப்பரேஷன்லாம் கரெக்டாக பண்ணேன். அரிசியை கழுவி காய வச்சு அரைச்சி ஜலிச்சு பாகு பதெல்லாம் சும்மா கரெக்டாக பார்த்தேன். அந்த உருண்டெல்லாம் வரணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அளவு தண்ணியெலாம் ஊற்றி பாகு பதம் தண்ணியில் ஊற்றி ஊற்றிலாம் வேற செக் பண்ணு சொன்னாங்களா. அதனால பாகெல்லாம் நல்லா கரைச்சி தண்ணியெல்லாம் ஊற்றி செக் பண்ணால் அழகாக நல்லா கோலி குண்டு மாதிரி உருண்டுக்கிட்டுலாம் வந்துச்சு. இதுக்கு மேலே என்ன பாகு பதம் வேணும், நம்ம தான் கிண்டி எடுத்துருவோமே அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். உண்மையில நான் அதிரசம் செய்கிறது இதுதான் முதல் தடவை. முதல் தடவையே படு தோல்வி. இனிமேல் இந்த கஷ்டமான டிஷ்ஷெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது போல். இருந்தாலும் ஆசையாக பிள்ளைங்களுக்கு செய்வோன்னு என் பையன்லாம் வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். நெய்யெல்லாம் ஊற்றி கலக்கிறேம்மா அப்படின்லாம் சொல்லி ஃபைனல் டச்லாம் நெய்யெல்லாம் ஊற்றி கலக்கலாம் வைக்க சொன்னாங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணி வச்சேன். ஆனால் எனக்கு பார்க்குறப்பெல்லாம் மாவிளக்கு மாதிரியே ஃபீலோட தான் இருந்துச்சு. இந்த அதிரசம் செய்கிற எக்ஸ்பர்ட் யாராச்சும் இருந்தீங்கன்னா என்ன தவறு செஞ்சேன்னு கொஞ்சம் சொல்லுங்க. அதிரசம் தான் ரொம்ப மோசமாக வந்துருச்சு. சரி, அடுத்து வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணுவோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். முறுக்கு செய்யலான்ட்டு இருக்கேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம்.